என் அன்பு பிள்ளையே, எனக்கு மட்டும் ஏன் சாயப்பா எதுவுமே சரியாக அமையவில்லை? என் வாழ்க்கை எப்பொழுது சிறப்பாக அமையும் என்ற எண்ணத்தை முதலில் விடு. உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள் குழந்தையே. ஏனெனில் உனக்கு சாதாரணமாக தோன்றும் வாழ்க்கையானது பலருக்கு கனவாகவே இருக்கின்றது. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு, ஒரு வீட்டின் அடுப்படிக்குள் பாம்பு தெரியாமல் சென்று விட்டது. உள்ளே உள்ள பாத்திரங்கள் மேல் மெல்ல ஊர்ந்து போகும்போது ஏதோ ஒரு கூர்மையான பொருளால் அதனுடைய உடலில் சிறு காயம் ஏற்பட்டது. உடனே கோபத்தோடு அங்கு இருந்த ஒரு கூரான பொருளை கடிக்க முயன்றது. அது கத்தி. இப்போது கத்தி அறுத்ததால் அதன் வாய்ப்பகுதியில் ரத்தம் வர ஆரம்பித்தது. பாம்பிற்கு கோபம் தலைக்கேறி அந்த கத்தியை சுற்றி வளைத்து கொல்லும் நோக்கத்தோடு சுற்றி இருக்க ஆரம்பித்தது. தன் பலம் முழுவதையும் சேர்த்து கடைசியில் என்ன ஆயிற்று? முழு உடலும் கத்தியால் வெட்டப்பட்டு காயமாகி ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. என்ன நடக்கின்றது என்று புரிந்து கொள்வதற்கு முன்பே அந்த பாம்பு தனது செயலாலேயே உடல் துண்டாக்கப்பட்டு இறந்து போனது. இதே போலத்தான் நாம் நமது வாழ்க்கையிலும் மற்றவர்களிடம் தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தி விடுகின்றோம். அதன் வீரியம் நம்மையே தாக்கும்போது நாம் செய்த தவறு என்னவென்பதை உணர்ந்து விலகி போகாமல் கடினமான வார்த்தைகளை பிரயோகிக்க ஆரம்பித்து அதன் விளைவாக நமது மன நிம்மதியை இழந்து தேவையற்ற கோபம், பதட்டம், மன அழுத்தம் இவற்றால் உள்ளத்தையும் உடல் நலத்தையும் கெடுத்து கொண்டு நம்மையே நாம் இழந்து விடுகின்றோம். எனவே தேவையற்ற கோபத்தை விடு. நீ இன்பமாய் வாழ்வாய். என் வார்த்தையை நம்பு குழந்தையே. நீ எங்கு சென்றாலும் உன்னுடன் நான் இருப்பேன். யார் கைவிட்ட போதும் என் குழந்தையாகிய உன்னை நான் என்றுமே கைவிட மாட்டேன் தங்கமே. கலங்காதே, நீ என் பொறுப்பு. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவுமே மாறாது குழந்தையே. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை நீ செய். உன்னுடைய காரியம் நிச்சயமாக கைகூடும். யாருடைய கிண்டலும் கேலியும் நிந்தையும் வதைப்பும் சுடு சொல்லையும் கண்டு கொள்ளாதே. கர்மாவின் படிக்கட்டில் இன்று நீ, நாளை அவர்கள். அவர்கள் நலனுக்காக பிரார்த்தனைகளை செய்துவிட்டு நகரு. மீதியை அவனின் வல்ல கர்மாவே செய்யும். உன் கர்மம் குறைக்க இதுவும் ஓர் வழி. நீ எனக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் மிக அற்புதமானவை என்று இப்போது நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா? இனி நான் என் வேலையை உனக்காக விரைந்து முடிக்கப் போகின்றேன். உன் காத்திருப்பிற்கான பரிசை நீ பெறப்போகின்றாய்.
வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கின்றது. அதற்காக கவலைப்படாதே. அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்புதான். இவையெல்லாம் இன்னும் சில காலங்களில் முடிவுறும். உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். கலங்காதே. நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். வாழ்க்கையில் அமைதியை கடைப்பிடி. இன்பம் துன்பம் இரண்டிலும் அமைதியை கடைபிடித்தால் வாழ்க்கையில் பல வெற்றியை பெறுவார். அமைதி பேரமைதியை நோக்கி கொண்டு செல்லும். பல பிரச்சனைகளுக்கு அமைதியே சிறந்த மருந்தாக இருக்கும். அவமானப்பட்டாலும் நீ முயன்று தோற்றால் அதுவும் வெற்றித்தான் குழந்தையே. உன்னை ஏசுபவர்கள் என்றோ ஒரு நாள் உன்னை பற்றி பேசுவார்கள். நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை. உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றி தருவேன். கூடிய விரைவில் உன் பணத்தேவை பூர்த்தியாகும். எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். என்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது தங்கமே. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசிர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. உண்மையான அன்பு இருந்தால் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இவை ஏதும் இல்லையெனில் அந்த அன்பு நிச்சயம் பொய்யாகத்தான் இருக்கும். பிரிவும் நல்லதே. பொய்யான உறவுகள் நம்மை விட்டு விலகி செல்லும். உண்மையான உறவுகளாக இருந்தால் கண்டிப்பாக நம்மை தேடி வரும். இருளால் இருளை விரட்ட முடியாது, ஒளியால் மட்டுமே அதை செய்ய முடியும். அதே போன்று வெறுப்பை வெறுப்பால் விரட்ட முடியாது, அன்பால் மட்டுமே அதை செய்ய முடியும். அன்பு குழந்தையே, உன் கண்ணில் எப்போது கண்ணீர் வடிந்தாலும் அதை துடைத்து உன் கஷ்டத்தை போக்க உன் Sai நான் வருவேன். உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் தொடங்கும். நான் எப்போதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன்னில் உன் இதயத்தோடு மட்டும் நான் எப்போதும் இருக்கின்றேன் என்பதை நினைவில் கொள். மனிதனின் உணர்வு கடவுளை மையமாக கொண்டிருக்காத போது அவன் உள் தெய்வீக தூண்டுதலில் இருந்து செயல்பட மாட்டான். பெருமை மற்றும் ஆணவத்தால் தீய செயல்களில் முடிவெடுப்பான். எல்லாம் கூடிய விரைவில் மாறும் குழந்தையே. எல்லாம் கைகூடி வரும் நாள் தொலைவில் இல்லை, பக்கத்தில் வந்துவிட்டது. உன் விடியலை பார்க்க காத்து கொண்டிரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் நடக்கும். நீ முயற்சி செய்தால் இந்த சாகியின் ஆசியோடு நடக்கும் குழந்தையே.
நம்பிக்கையோடு இரு. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் அருகில் வா. உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகின்றேன். உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன்னை அதிகம் காயப்படுத்தியவர்கள், அவமானப்படுத்தியவர்கள் முன் தலை நிமிர்ந்து வாழப்போகின்றாய். நான் அதற்கு வழி செய்வேன். உனக்கான முன்னேற்ற பாதையை காட்டி பெருமையடைய செய்வேன். உன் கனவு நனவாகும். உனக்கு புது பிறப்பை கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். நேரம் நெருங்கிவிட்டது. புதிதாக பிறந்த குழந்தைக்கு பிறகு புதிய வாழ்க்கை உனக்கு தொடங்கும். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. துணையாக நான் இருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகிறது. இனி அப்படி நடக்க விடமாட்டேன். என் ஆசிர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்து விட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது. என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு களிப்பாய். மெல்ல மெல்ல உனது துன்பங்கள் முடிவுக்கு வரும். உனக்கு கஷ்டங்களில் இருந்தும் நோய்களில் இருந்தும் விடுதலை கிடைக்கும். என் தங்கமே, தந்தை சொல்லுக்கு மந்திரம் இல்லை, Sai சொல்லுக்கு தந்திரம் இல்லை. நீ விரும்பிய எதுவும் உன் வாழ்க்கையில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை உனக்காக நான் தரவிருக்கின்றேன். பொறுமையுடன் இரு. நான் என் அற்புதத்தை நிகழ்த்துவேன். உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம் குழந்தையே. பகலையும் சூரியனையும் எப்பொழுதும் பிரிக்க முடியாதது போல் என்னையும் உன்னையும் என்றுமே யாராலும் பிரிக்க முடியாது தங்கமே. நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இது உண்மை. எல்லாமே உன் விருப்பப்படித்தான் நடக்கின்றது. பிறகு நான் ஏன் உன்னை வேண்டி நிற்க வேண்டும் என நினைக்கின்றாய் அல்லவா? இந்த சமநிலையை நீ அடையத்தான் இத்தனை சோதனைகளும். அதிகமாக நேசிக்கவும் கூடாது, அதிகமாக யோசிக்கவும் கூடாது. இரண்டுமே ஒரு நாள் உன்னை பைத்தியமாக்கிவிடும். தன் தவறை உணர்ந்தவன் திருந்து விடுவான். தன் தவறை நியாயப்படுத்தியவன் திருந்தவே மாட்டான். முடிந்தவரை உன் வேலையை சிறப்பாக செய்துவிடு. உனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் தானாக கிடைக்கும். உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்கு. அதுதான் உன் மிகப்பெரிய வெற்றி. அதிகாரம் செய்யும் இடத்தில் இருந்தாலும் அன்பாய் பேசுங்கள். எந்த நாற்காலியும் யாருக்குமே நிரந்தரமில்லை குழந்தையே.
பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளிகளும் அல்ல, மௌனமாய் விலகி நிற்பவர்கள் எல்லாம் முட்டாளும் அல்ல. உன்னால் முடியும் என்பதை நீயே நம்பும் போதுதான் அழகாகின்றது உன் முயற்சிகள். எல்லா துயரங்களையும் ஆற்றிவிடும் சக்தி காலத்திற்கு இருக்கின்றது. நம்பிக்கையோடு செயல்படு. சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். உன் விடாமுயற்சியால் எல்லா துயரங்களையும் ஆற்றிவிடும் சக்தி காலத்திற்கு மட்டுமே இருக்கின்றது குழந்தையே. கனவுகள் மெய்ப்பட கடினமாய் உழை. காட்சிகள் கண்ணில் பிம்பங்களாய் தோன்றினாலும் நீ நினைத்தால் ஒரு நாள் நிழலும் நிஜமாகும். ஒன்றை உன்னால் கனவு காண முடியுமாயின் அதனை உன்னால் சாதிக்கவும் முடியும். நேற்று மற்றும் நாளையை மறந்துவிடு. இன்றைய பொழுதை அனுபவிப்பதே உண்மையான மகிழ்ச்சி. முயற்சி, பயிற்சி, நம்பிக்கையை சுகமாக சுமப்பவர்களுக்கு விழுவது கடினம், எழுவது சுலபம். உங்களின் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளைக் கண்டு நீங்கள் பயந்து விலகும் போது. நேரத்தை வீணாக்காதே. உன்னால் முடியும். சாதித்து கொண்டே இரு வாழ்க்கையில். நாளைக்கு நல்ல காரியம் செய்வேன் என்று சொல்பவன் முட்டாள். அறிவுள்ளவன் நேற்றே அதை செய்து முடித்திருப்பான். விமர்சனங்களை கடந்துவிடு. பாதை தெளிவுறும். பிறரின் எண்ணங்கள் நீயல்ல. இருப்பினும் அலாதி கற்பனை உன்னை மெருகூட்டும் பல சமயம். மெழுகாய் நினைத்துருகாதே. சிதைந்து சிற்பமாய் மாறிடக் கற்றுக்கொள். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. அகம் முழுவதும் வேதனைகள். அதை மறைத்து முகம் முழுவதும் வேஷம் போடுவதே இப்போது பலரது வாழ்க்கை நிலையாக உள்ளது. உன்னையே நீ நம்பிப்படி. நீ விரும்பிய வேலை வரும் உன்னை தேடி. வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை பொறுத்துக் கொள்வது. வெற்றியை அடைய கடைசியாக ஓடுகின்றாய் என்பதற்காக வருந்தாதே. இன்னும் நின்றுவிடாமல் ஓடுகின்றாய் என்று பெருமை கொள் தங்கமே. தூக்கி எறிந்தால் விழுந்த இடத்தில் மரமாகு. எறிந்தவன் அன்னார்ந்து பார்க்கும் அளவிற்கு யாருடைய அடையாளத்தையும் எடுத்துக் கொள்ளாதே. உனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கு. மனதில் வலிமை இருந்தால் துன்பமும் இன்பமாக மாறும் குழந்தையே. ஒருபோதும் தவறு செய்யாத எவரும் புதியதை முயற்சித்ததில்லை. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. தோல்வி கூட ஒரு நாள் இவன் அடங்க மாட்டான் என்று உன்னிடம் தோற்று போகும் குழந்தையே. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தல் வெற்றி, கடமைக்கு செய்தல் தோல்வி. உண்மைகளுக்கு கனம் அதிகம், காற்றில் பரவாது. பொய்களுக்கு கனம் குறைவு, காற்றில் எளிதாக பரவிவிடும். வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபகமறதி நிச்சயம் தேவை குழந்தையே. கடந்த காலத்தை மறந்துவிடு. முடிந்தது.
முடிந்தவையாக இருக்கட்டும். நிகழ்காலத்தில் வாழ். மகிழ்ச்சியும் மன அமைதியும் தானாக வரும். உன் மனதில் ஓடும் எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள் அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. நீ எண்ணிய நாட்களுக்குள்ளாகவே அதை நிறைவேற்றி நான் தருவேன். கலங்காதே. அடுத்தவர்களின் மனதையும் புரிந்து கொள்ள பாருங்கள். நாம் நினைப்பது மட்டுமே சரியென நினைத்து ஒருபோதும் செயல்படாதீர்கள். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கின்றது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் நடக்கப் போவதில்லை குழந்தையே. யாரும் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதில்லை. அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்லது ஆகட்டும், கெட்டது ஆகட்டும், அது அவர்கள் செய்த பாவ புண்ணியத்தின் பலன்தான் என்பதை. இதை எப்போது அவர்கள் புரிந்து கொள்கின்றார்களோ அப்பொழுது தான் அவர்களின் வாழ்க்கையை முழுவதுமாக உணர்வார்கள். குருவிடம் நீ அடைக்கலம் புகுந்து விட்டால் உன்னுடைய தேகம் கூட குருவுக்கு சொந்தமாகி விடுகின்றது. அதன் பிறகு குருவுக்கு சொந்தமான தேகத்தை குருவின் சேவையில் ஈடுபட வைக்கின்றேன் என்ற எண்ணத்துடன் செயல்படுவதே உண்மையான குரு சேவை. கடவுள் சேவையும் அதுவே. அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை உணர்ந்து கொள். அது புரியாமல் கேட்பவற்றையெல்லாம் செயல்படுத்தி வாழ்வில் உச்சநிலையை அடைந்து விடலாம் என்று எண்ணுகின்றாய். அது சரியா தவறா என்று கூட ஆராய்ந்து பார்க்க உனக்கு நேரமில்லை. எதையும் தீர்க்கமாக அறிந்து கொள்ளாமல் வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் லயத்துக் கொண்டிருக்கின்றாயே. நீ ஆசைப்படுவதை நான் குறை கூறவில்லை. ஆனால் அது நிராசையாகிவிட்டால் நீ மனமுடைந்து போகக்கூடாது என்பதற்காகத்தான் எந்த செயலையும் செய்வதற்கு முன் நிதானத்தோடு இரு என்று கூறுகின்றேன். நம்பிக்கையும் பொறுமையும் தான் உனக்கு நல்லது செய்யும். காலதாமதமாயினும் அது நிச்சயம் நடக்கும். நீ எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையிருப்பேன். கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கலாம். அதனால் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. வலிமையும் நம்பிக்கையும் உனக்கு நான் உன் Saiappa தருவேன். கலங்காதே. இரக்க குணமுடையோர் மனிதர்களிடம் தோற்றுப் போகலாம். ஆனால் இறைவனிடம் நிச்சயமாக ஏற்றம் பெறுவார்கள். முயற்சி மனிதனுடையது தான் என்றாலும் தீர்ப்பு இறைவனுடையதாகவே அமைகின்றது. கலங்காதே தங்கமே, என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். அன்பை புரிந்து கொள்ளாதவர்களிடம் ஒதுங்கிப்போ. அதில் தவறு ஏதும் இல்லை குழந்தையே. எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும் நாம் எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவர்களாகி விடுகின்றோம். இயலாதவன் கையில் கிடைக்கும் இறுதி ஆயுதமே விமர்சனம். இயன்றவன் அதை தடுக்க ஏந்தும் ஆயுதமே புன்னகை. புன்னகையோடு இரு.
மனிதன் உன்னை தூக்கிவிட்டால் அவனுடைய உயரத்திற்குத்தான் தூக்கிவிட முடியும். ஆனால் கடவுள் உன்னை தூக்கினால் அவருடைய உயரத்திற்கு உன்னை தூக்கி விடுவார். தீப்பெட்டியின் கடைசி தீக்குச்சியில் பற்ற வைப்பதில் உள்ள கவனம் முதல் குச்சியிலேயே வந்துவிட்டால் வாழ்க்கையை எளிதில் ஜெயித்து விடலாம். என்ன தவறாக நடக்கப் போகின்றது என்று வருந்தாமல் செய்யும் வேலையில் கவனம் செலுத்துங்கள். அமைதியாக இருப்பது மிக மிக கொடுமையான விஷயம்தான். அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி நம்மை தேடி வரும். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக கடவுள் உனக்கு பல வழிகளை திறந்து கொடுப்பார். ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்வோம். அதுவே நம் வாழ்க்கையில் வெற்றியடைய உதவும். நமக்காக அனுசரித்து போறவர்கள் எல்லாம் முட்டாள், கோழை என்று நினைத்து விடாதீர்கள். அனுசரிக்கின்ற உறவெல்லாம் கிடைக்க மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். தீர்ப்பை திருத்தி அமைப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு தங்கமே. Saiappa என்று என்னை வணங்குகின்றா, பிறகு எதற்காக பயப்படுகின்றா? பயம் தேவையில்லாதது. Saiappa நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன். நான் இருக்கின்றேன். எதற்காக தேவையற்ற பயம்? உனது எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் Saiappa.